இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது, அதே மாதிரி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைய நாங்கள் ரெண்டு பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரங்களையும் செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த வீடியோவோட இறுதியில் நாங்கள் சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி. இந்த ராசிக்காரங்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடினமாக உழைப்பாங்க. ராப்பகலாக பார்க்காம வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. டயர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். ஒரு டயர்டாக இருந்தாலும் கூட அதை ஓய்வெடுக்காமல் தொடர்ந்து அடுத்தடுத்த வேலைகளை செய்யக்கூடிய ஒரு குணமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கும்பராசி சொல்லலாம். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலேயே அல்லது நண்பர்கள் வகையிலேயே இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய இயல்பான குணங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, இந்த விசுவாச வருடத்தில் இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். ஜென்ம சனியோட ஆதிக்கம் கொஞ்சம் குறைஞ்சாலும் கூட இரண்டுல ராகுவும் அஷ்டமத்துல கேதுவும் இந்த மாதம் முழுவதும் தொ தொடங்குவதனால சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குமா அப்படின்னா கூட அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுல கூட கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். எந்த செயலையுமே நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. சிந்திச்சதை கூட இந்த டைம் செயல்படுத்த முடியாதுன்னா பார்த்துக்கோங்க. கிரக அமைப்பு எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா அர்த்தாஷ்டம குரு ஆதிக்கம் இருக்கிறதுனால தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகள் வந்தால் ஓரளவுக்கு சரி பண்ண முடியும். பெரிய அளவுக்கு வருமானத்தை அதிகம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி எதிர்பார்த்தோம்னா கூட சின்ன சின்ன தடைகள் தாமதத்தை தாண்டி தான் நம்மளால் எதிர்பார்க்க முடியும். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க இந்த மாதத்தில். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனை இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக அதிபதியானவர் சுக்கிரன், தன லாபாதிபதியானவர் குரு. இவங்களுடைய பரிவர்த்தனை யோகம் அற்புதமான யோகம் அப்படின்னா கூட பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வெற்றியை தேடித்தரும். தொழிலில் கொஞ்சம் கூடுதலாக லாபம் கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சிலருக்கு சம்பள உயர்வுக்காக ரொம்ப போராடிட்டு இருந்திருப்பீங்க, நீண்ட நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் யோகம் இருக்குது. புதிய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இல்லத்துக்கு தேவையான விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க.
பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமாக ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கீங்க, அதில் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிடைக்கிறதுல தாமதங்களும் தடைகளும் வரும். சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி கும்பராசியில் ராகும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. ஜென்மத்தில் ராகு ஏழில் கேதுவும் சஞ்சரிப்பது ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு. எதையுமே திட்டமிட்டு செயல்பட முடியாது. நண்பர்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பகையாக மாறுவாங்க. சிறிய காரியத்திற்கு கூட கொஞ்சம் அலைஞ்சாதான் அதற்கு போதுமான லாபமோ போதுமான பலனோ நம்மளால் அனுபவிக்க முடியும். கஷ்டப்படுறோமே, ஆனால் அதற்கான பலன் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு விதமான குழப்பம், பதட்டம் இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் மனசை வந்து லேசாக வச்சுக்கோங்க. ரொம்ப கடினமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதற்குள்ளேயே ரொம்ப உழைக்க முடியாமல் சுறுசுறுப்பு இல்லாமல் போயிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் யோகா பயிற்சி செய்கிறது, தியான பயிற்சி செய்கிறது இதெல்லாம் கொஞ்சம் நல்ல பலனை உங்களுக்கு தரும். மனதை வந்து ஒருமுகப்படுத்த இதெல்லாம் உதவும். அதே மாதிரி உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அதிலேருந்து கொஞ்சம் விடுபட முடியும். நீண்ட நாளாக படுக்கையாக இருந்தவங்க ஓரளவுக்கு அந்த பிரச்சனை குறைஞ்சி கொஞ்சம் முன்னுக்கு வருவாங்க. எதிர்பாராமல் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்கவலையை தரும். பொறுத்த வரையிலும் இந்த விரயங்களிலிருந்து உங்களால் விடுபடுறதுக்கும் வீண் வாக்குவாதங்களிலிருந்து விடுபடுறதுக்கும் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் வரும். என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு வாங்க. மனக்குழப்பம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி முடிந்தால் ராகு காலத்தில் போய் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் அர்ச்சனை செய்து வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ராகு கேது பரிகாரம் செய்கிறதும் இன்னும் நல்ல பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் செய்ய முடியாதவங்க தீபம் ஏற்றி வழிபடுங்க. செய்ய முடியிறவங்க இந்த பரிகாரத்தை செய்துட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சித்திரை மாதம் பதினேழாம் தேதி மேச ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகம் உருவாக இருக்கு. பஞ்சம அஷ்டமாதிபதி புதன் சூரியனோடு சேரும் பொழுது பிள்ளைகள் வழியில நல்ல சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கல்யாண முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த பூர்வீக சொத்துல இருந்த அந்த பிரிவினைகள் இதெல்லாம் படிப்படியாக குறையும். அந்த தடை எல்லாமே அகலும். உடன்பிறப்புகள் வழியில் நல்ல ஒரு நன்மை பிறக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான முடிவு கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பயணங்கள்லாம் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். முடிந்தால் முயற்சி பண்ணுங்கள். புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு செல்ல இருக்கிறார். அதன் பார்வை பலத்தால் உங்களுடைய ராசி ரொம்ப புனிதமடையும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். அது உங்களுக்கு ஆனந்தத்தை அள்ளித்தரும். இல்லத்தில் நல்ல ஒரு சம்பவம் நடைபெறும். இடம், பூமி, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம், ஒரு சிலர்லாம் வீடு கட்டுவதற்கான முயற்சி இதெல்லாம் செய்வீங்க. இதெல்லாம் செய்யக்கூடிய யோகம் இருந்தாலும் கூட ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருங்க. பெற்றோர் வழி உறவு கிட்ட சின்ன சின்ன விரிசல்கள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சகோதரர் வழியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். தொழிலில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் கூடி வரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க புதிய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் தொழிலெல்லாம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். நிறைய பேர்த்திட்ட பேசி அவங்களால ஓரளவுக்கு சமாளிக்கிறதுனால வருகின்ற நாட்கள் பேசி பல காரியங்களை சாதிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர்மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகளால் சின்ன சின்ன தொல்லைகள் இருந்திருக்கும். இது நாள் வரையிலும் அந்த தொல்லைகள் கொஞ்சம் குறையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் நேர்மையாக பேசுனீங்கன்னா கூட அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் சின்ன சின்ன நெருக்கடிகளை உண்டு பண்ணுவார். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் திட்டமிட்ட வேலையெல்லாம் கரெக்டாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் இருக்குது. மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். தொழிலில் சின்ன சின்ன போட்டிகள் இருக்கும். அந்த போட்டிகளில் ஓரளவுக்கு போராடி வெல்லக்கூடிய யோகம் இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமும் முடிவுக்கு கொண்டுட்டு வருவீங்க. அதே மாதிரி சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் முப்பது நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பதனால முயற்சி எல்லாமே வெற்றியாகும். தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்கும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால மே பதினொன்று வரை எட்டு பத்து பன்னிரெண்டு இடத்தில் உண்டாவதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் முயற்சி எல்லாமே வெற்றியாக அமையும். ச பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. குரு பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அவருடைய பார்வை உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இதுனா வரையிலும் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுக்கும். உங்களை ஏளனமாக பார்த்தாங்களோ அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சனிக்கிழமையில நவகிரகத்தை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ராகு கேது பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.